25ஆம் வருஷம் ஆரம்பித்தாங்க. செம்மலரில் எழுதிட்டு இருந்த 34 முக்கியமான எழுத்தாளர்கள் அவங்க எமர்ஜென்சி காலத்தில் கருத்துரிமையை பாதுகாக்கணும் அப்படின்ற முறையில் இந்த இயக்கம் தாமு ஏசாவாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. பின்னால் வந்து கலைஞர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சேர்க்கணும், கலைஞர்களையும் உள்ளே சேர்த்துக்கணும் அப்படின்ற முறையில் அது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் அப்படின்றது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் மற்றும் கலைஞர்கள் சங்கமாக மாறி இன்றைக்கி 2025ஆம் ஆண்டு ஒரு 50 வருடங்களை கடந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பல்வேறு முக்கியமான எழுத்தாளர்களை கொண்ட அமைப்பாக, எழுத்தாளர்களை உருவாக்கிய அமைப்பாக வந்து இருக்குது. நம்ம 99இல் கூட இங்கே நம்ம திருநெல்வேலியில் மாநில மாநாடு நடத்தினாங்க. வேறு எந்த மாநில மாநாட்டிலையும் செய்ய முடியாத ஒரு சாதனை திருநெல்வேலி செஞ்சது. எப்போ சொல்ல 89இல் நடந்தது. அப்போ என்னென்னா 4 நாட்கள் மாநாடு நடந்து 4 நாட்களும் கலையிரவு நடத்திய ஒரு மிகப்பெரிய பெருமை இந்த மாநாட்டுக்கு உண்டு. இந்த மாநாட்டிலிருந்து தான் இன்றைக்கி தமிழ்நாட்டின் முகங்களாக அறியப்படுற எழுத்தாளர் சு வெங்கடேசன் இந்த மாநாட்டிலிருந்து தான் உருவானார். முக்கியமான எழுத்தாளர்கள் இன்னும் நிறைய பேர் இருந்து நிறைய பேரை நம்முடைய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் உருவாகியிருக்கு. அப்படி ஒரு முக்கியமான இந்த பெருமையோட அந்த தருணத்தில் வந்து நம்ம இருக்கிறோம். நம்ம VM சத்திரம் கிளை இன்றைக்கி வந்து மாநிலக்குழு அறைகூவலின்படி இன்றைக்கி திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா கிளைகளும் கூட வேண்டும் அப்படின்ற மாநிலக்குழுவின் அறைகூவலை ஒட்டி இன்றைக்கி VM சத்திரம் கிளை ரொம்ப எளிமையாக இன்றைக்கி கூடியிருக்கோம். இந்த கிளை கூட்டத்தில் கிளை செயல்பாடுகளையும் வந்து நம்ம விவாதிக்க போகிறோம். இன்னும் கிளை இன்னும் என்னென்ன விஷயங்கள் அடுத்து இன்னும் வருங்காலங்களில் பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு தகவலையும் வந்து நம்ம கிளையில் வந்து எல்லா தோழர்களும் வந்து சொல்ல போகிறாங்க. அந்த வகையில் வந்திருக்கக்கூடிய எல்லா தோழர்களையும் வருக வருகவென வரவேற்கிறோம். இந்த கிளை கூட்டத்திற்கு தோழர் கோமதிநாயகம் அவர்கள் தலைமை தாங்குவார்கள்.